கிருஷ்ண பக்தி உள்ளத்திலே நிறைய அவனை அடைய வேண்டும்னு நினைத்து மார்கழி நோன்பு நோற்றத்தை இந்த சரித்திரத்தையே முப்பது பாசுரங்களிலே விளக்குகிறாள் ஆண்டாள். அதில் இன்றைய பாசுரம் பதினாலாவது பாசுரம். பாகவதோத்தமிகளான பத்து பெண்களை பத்து பாசுரங்களாலே எழுப்பிக் கொண்டு வருகிறாள். நீங்களும் சேர்ந்து எங்கள் கோட்டியிலே வந்தீர்கள் என்னால் எல்லாருமாக கிருஷ்ணானுபவத்துக்கு போகலாம் என்ன ஆண்டாளுடைய உயர்ந்த எண்ணம். அது கொண்டு தான் அழைக்கிறாள். அதில் பிள்ளா என்னும் பேய்ப்பெண்ணே என்னும் கோதுகலமுடைய பாவா என்னும் மாமான் மகளே என்னும் சிவர்க்கம் பூகுன்ன அம்மனா என்னும் கோவலர்தம் பொற்கொடியேவென்னும் நற்செல்வன் தங்கா என்னும் கூப்பிட்ட வரைக்கும் பாசுரங்களுடைய அர்த்தங்களை நாம் அனுபவித்திருக்கிறோம். அதற்கு மேல் பதிமூணாவது பாசுரத்தாலே போதரி கண்ணினாய்னு அழைத்தாள். பதினான்காவது இன்றைய பாசுரத்தாலே நாவுடையாய் என்று ஒரு பெண்ணை கூப்பிடுகிறாள். நல்ல வாக்வைபவம் படைத்தவள், பேச்சு சாமர்த்தியம் உடையவள், நம்ம பற்றி கண்ணனிடத்தில் நன்னா எடுத்துரைத்து சேர்த்து வைக்கக்கூடியவள். ஆகையால் இவளை அழைத்து கொண்டுதான் போக வேண்டும் என்ன ஆண்டாள் முற்படுகிறாள். பதினாலாவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார் எங்களை முன்னமெழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய் என்று இந்த பெண்ணை அழைக்கிறாள். நாமெல்லாம் சேர்ந்து பங்கையக்கண்ணான் புண்டரீகாட்சன், சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணான் சங்க சக்கரதாரி, சங்க சக்கரங்களை தரித்து கொண்டு புண்டரீகாட்சனான பெருமானை பாடுவதற்கு புறப்படுகிறோம் வா என்று அழைத்தார்கள். இந்த பாசுரத்திலையும் விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு, நேற்றைய பாசுரத்திலையும் விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு. ஆக ஆறு ஏழு எட்டு பதிமூணு பதினாலு இந்த அஞ்சு பாசுரங்கள் விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு. ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு இந்த அஞ்சு பாசுரங்களில் விடிந்தமைக்கு அடையாளங்கள் கிடையாது. இன்னைய பாசுரார்த்தம்: உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். இது தொடக்கத்திலேயே அடையாளம். செங்கழுநீர் புஷ்பம் வாய் நெகிழ்ந்தது அப்படின்னா மலர்ந்தது, ஆம்பல் வாய் கூம்பியது அப்படின்னா ஆம்பல் புஷ்பம் கூம்பிடுத்து. இது நடந்தா பொழுது விடிந்ததற்கு அடையாளம். ஆகையாலே எல்லா இடத்துலையும் செங்கழுநீர் புஷ்பம் மலர்ந்துடுத்தே, ஆம்பல் வாய் கூம்பித்தே, இந்த அடையாளத்தை கண்டு நீ எழுந்திருக்க வேண்டாவான்னு கேட்கிறாள்.
உள்ளே இருக்கிற பதில் சொன்னா, செங்கழுநீர் வாய் நெகிழவும் இல்லை, ஆம்பல் வாய் கூம்பவும் இல்லை. கண்ணன் வந்துடுவானோன்னு நீங்கள் எதிர்பார்த்து சிரிச்சிடா, உங்கள் வாய் நெகிழ்ந்தது. வரலேன்னு தெரிஞ்ச உடனே முகம் கூம்பி போச்சா, உங்கள் முகம் கூம்பித்து. இதை நினச்சின்னு நீங்கள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்ததுங்கிறத தவிர ஒன்றும் அதெல்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னு உள்ளே இருக்கிறவ சொன்னாள். அதுக்கு வெளியில் இருக்கிறவ பதில் சொல்கிறா, தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய். நாங்கள் முகங்கிற குளத்தில் செங்கல் நீர் மலர்ந்ததை சொல்லலை, தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து, தோட்டத்தில் இருக்கிற சிறு குளம், அந்த குளத்தில் இருக்கிற செங்கல் நீர் புஷ்பம் மலர்ந்தது, ஆம்பல் வாய் கூம்பித்துன்னு சொன்னோம், எங்கள் முகத்தை பற்றி நாங்கள் பேசவில்லை என்று சொன்னாள். தோட்டத்தில் இருக்கிறது மலர்ந்ததுன்னா எனக்கு என்ன, ஊரில் எத்தனையோ தோட்டம் இருக்கும், எத்தனையோ நடந்து கொண்டு இருக்கும், அதனால் நான் நம்பிடுறதுக்கு முடியுமா என்ன உள்ளே இருக்கிறவ சொன்னா. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உன் வீட்டில் இருக்கிற தோட்டம், அதில் இருக்க சிறு கிணறு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற குளம், அதில் செங்கழுநீர் புஷ்பம் மலர்ந்தது, ஆம்பல் கூம்பித்து, நாங்கள் எங்கேயோ நடந்ததை மட்டும் சொல்லலை, உங்கள் வீட்டிலேயும் நடந்ததேன்னு அவளை பற்றி தனித்து குறிப்பிட்டாள். அவ உடனே பதில் கேள்வி கேட்டா, நான் இன்னும் கதவையே திறக்கலே, உள்ளே வந்தாத்தானே என் வீட்டு தோட்டம் மலர்ந்ததா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாசல்லன்னா நின்றுருக்கீள், நாங்கள் இன்னும் கதவையே திறக்கலையே, அனுமதிக்கலையே, உங்கள் புழக்கடைன்னு எப்படி பாடினீர்கள் என்ன உள்ளே இருக்கிறவ கேட்டா. அதுக்கு வெளியில் இருக்கிறவ சொல்கிறா, எல்லா தோட்டத்து செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினால் உன் தோட்டம் வேறோ. ஊரில் எல்லா தோட்டத்திலையும் கார்த்தால பொழுது விடிஞ்சா செங்கழுநீர் வாய் நெகிழும், ஆம்பல் வாய் கூம்பும், உன் தோட்டமும் அப்படித்தான் இருக்கும்னு தானே கொள்ள வேண்டும். இதுக்கு ஸ்தாலி பூக்க நியாயம்னு பேர். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மூல்யம். இப்போ எல்லா இடத்துலையும் நன்னா வாய் நெகிழ்ந்திருக்கு, ஆம்பல் கூம்பிருக்கு, ஒரு தோட்டத்தில் மட்டும் விதிவிலக்காக இருக்க முடியாது. இயற்கைங்கிறது எல்லா இடத்திலும் ஒன்றாகத்தானே இருக்கும். ஆகையால் எழுந்திருந்து வா, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். அதோடு மட்டுமல்ல, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார். சிகப்பு ஆடை அணிந்து கொண்டு காஷாய அம்பரத்தை தரித்து கொண்டு செங்கல் பொடிக்கூரை, கூடை கூரைங்கிறது வஸ்திரம், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், வெளுத்த பல்லோடே கூட. அப்போ செவப்பாடை வெளியில இருக்கு, வெளுத்த பல்லு உள்ள இருக்கு, இந்த ரெண்டும் மாறி இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். என்ன பல்லுல சகப்பேர் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், தவத்தவர் தபஸ்விகளான ஞானிகள். இதை ரெண்டு விதமாக நிர்வாகம் பண்ணுவார்கள். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார். அவரவர்கள் தங்களுடைய கோவிலுக்கு போய் சங்கம் வெண் சங்கத்தை எடுத்து ஊதி காலை விஸ்வரூபத்துக்காக போயிட்டாளே, அது உன்னுடைய கண்ணில் படவில்லையா? விஸ்வரூபத்துக்கு எல்லாரும் போயிட்டார்கள்னா விடிஞ்சிருக்கணும் இல்லையோ, அதுவும் ஒரு அடையாளமாக சொல்லுகிறாள். இதை இரண்டு விதமாக கொள்ளலாம். சங்கத்தை ஓதி மற்ற ஏனைய கோவில்களில் கூட விஸ்வரூபத்துக்கு நாழி எடுத்து தாமச பிரகிருதிகள் கூட உணர்ந்து போனார்கள். அப்படி நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, எழுந்திருந்து வான்னு ஒரு பொருள் சொல்லலாம். அல்லது இத்தை பெரிய திருமல நம்பிகள் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி பெரிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமி அன்றிருந்த அந்த ஜீயர் சுவாமிகள் படியாகவே நிர்வகிப்பர் என்று வியாக்கியானத்திலே ஒரு முக்கிய செய்தி காணப்படுகிறது. செங்கல் பொடிக்கூரை திருதண்டி ஸ்ரீவைஷ்ணவ சந்நியாசிகள் காஷாய அம்பரத்தை தரித்தோர், வெண்பல் தவத்தவர், வெளுத்த சுவாவம் படைத்தோர். அதாவது வெளியில சகப்ப தள்ளுட்டாள்னால் ரஜோகுணத்தை வெளியில தள்ளுட்டார்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள வெள்ளப்பல்லுனால் சத்தகுணத்தை உள்ள வச்சுருக்காள்னு பொருள். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார். தங்கள் திருக்கோவில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம். அதற்கு சங்கிடுவான், சங்குன ஷலாகா, ஷலாகான சாவி, சாவி போட்டு தரப்பதற்காக செல்கிறார்கள். ஏன்னா அந்த ஜீயர் சுவாமியினுடைய ஏகதேச உரிமை அது. அவர்கிட்ட தான் ராத்திரி சாவியே வருகிறது. இன்னைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய கதவெல்லாம் பூட்டின பிற்பாடு ஜீயருடைய மடத்துக்கு சாவி வந்துடும். மறுபடியும் ஜீயர் மட்டத்திலேருந்து விடியற்கார்த்தா சாவி போகும். போன பிற்பாடு போட்டு கதவை திறந்துன்னு தான் உள்ளே போக முடியும். அது அவருக்குன்னு இருக்கிற ஒரு முக்கிய பெருமை பெருமாள் கொடுத்து வைத்திருக்கிறார். அதைத்தான் இந்த பாசுரத்திலே செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் சாவியிட்டு தரப்பதற்காக செல்லுகிறார்கள். சங்கிடுவான் போகுன்னார். ஆக ரெண்டு அடையாளங்கள் முடிஞ்சு போச்சு. செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கும்பினது முடிஞ்சு போச்சு. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் கோவிலை திறக்கிறதுக்காக போகிறதுன்னு சொல்லியாச்சு. இந்த ரெண்டு அடையாளங்களை கேட்டு இன்னுமா நீ வராமல் இருக்கிறாய்? இதில் ஆச்சரியம் பார்த்தியா பெண்ணே, நீ தான் நம்ம இதை பண்ணணும்னு கூடி பேசின்னு இருக்கிறச்சே நான் முதல்ல எழுந்து உங்கள் எல்லாரையும் வந்து எழுப்புறேன் அப்படின்னு நீ தான் சொல்லியிருந்தே. கடைசியில் பார்த்தா நாங்கள் எல்லாரும் எழுந்து ஒன்றை எழுப்புற அளவுக்கு வந்தாச்சு. வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார். எங்களை முன்னமெழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய். எங்களெல்லாம் முன்னாடி வந்து எழுப்புறேன், நான் மூன்றைக்கு எழுந்துட்டு நாலு மணிக்கு ஒத்தொத்தி வீட்டுக்கா வரேன் அப்படின்னு அன்னைக்கு பேசச்சே சொல்லி வச்சிருந்தியே. எங்களை முன்னமெழுப்புவான். ஓ, வாய்ப்பேச்சு மட்டும்தான் போல் இருக்கு, அனுஷ்டானம் இல்லை. வாய்ப்பேசும் நங்காய். அப்போ வாயால் சொன்னியே தவிர அனுஷ்டானத்தில் இல்லை, செயல்பாட்டில் இல்லை. எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் எழுந்திராய்னு சொல்லி அவ படுத்திருந்தா. நம்ம வீட்டு வாசல்ல வந்து வாய்ப்பேசும் நங்காய்னு நம்மளை பற்றி சொல்கிறாளே, நாம் ஏன் எழுந்திருக்க வேணும்னு அவ படுத்திருந்தா.
நாணாதாய் நாவுடையாய், இன்னும் ரெண்டு தட்டு. ஏற்கனவே வாய் பேசும் நங்காய் சொல்லியாச்சு. இவ எழுந்து வரலேன்னு உடனே உனக்கு வெட்கமே கிடையாதா? சொல்லு ஒன்றும் செயல் ஒன்றுமா இருந்தா துராத்மாக்கள்னுவா. எதை நினைத்தியோ அதை பேசி, எதை பேசினியோ அதை செய்ய வேண்டாமா? அதை விட்டுட்டு சொல்றது ஒன்றும் செய்யறது ஒன்றா இருக்கே. இது குலிங்க சகுனி விற்த்தாந்தமாக இருக்குது. தேசிகன் திருஷ்டாந்தம் காட்டினார். குலிங்க சகுனி விற்த்தாந்த வைதேசிகரான நம் தேசிகனைச் சேர்ந்துன்னு எழுதினார் அவர். குலிங்க சகுனிங்கிறது ஒரு பறவை. அந்த பறவை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணும். நீங்கள்லாம் சாகச செயல்கள் செய்யவே கூடாது. மா சாகசம் குரு மா சாகசம் குருன்னு சொல்லும். அது எங்கே உட்காண்டிருக்கு சொல்லிட்டு இருக்கும்னா, ஏதான் ஒரு பிராணி அடித்து சாப்பிட்டுட்டு சிங்கம் வாயை பொளந்துட்டு தூங்கிட்டு இருக்கும். சிங்கத்தினுடைய பல்லெடுக்கில் மாம்சத்துண்டெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். அந்த பல்லெடுக்கில் இந்த குலிங்க சகுனி போய் உட்காண்டு அழகால அந்த மாம்சத்துண்டை குத்தி குத்தி சாப்பிடும். சிங்கம் வாயை மூடித்துன்னா பிராணம் போயிடும். அந்த இடத்துல இது உட்காண்டு மா சாகசம் குரு மா சாகசம் குரு, சாகசம் பண்ணாதீங்கோ அப்படின்னு நம்மளை பார்த்து உபதேசம் பண்ணிட்டே இருக்குமா. இப்படின்னா சொல் ஒன்று செயல் ஒன்றுன்னு அர்த்தம். குலிங்க சகுனி விற்த்தாந்த வைதேசிகரான இதை போன்ற ஸ்வபாவம் இல்லாத பூர்வாச்சாரியர்களை பற்ற வேண்டும் என்று வேதாந்த தேசிகன் சாதித்துள்ளார். அதை இங்கே ஞாபகப்படுத்துகிறாய் பாண்டாள். இந்த பெண் அப்படித்தான் போல் இருக்கு, வரேன் வரேன்னு சொன்னாலே தவிர ஒன்றும் வரவே காணுமே. வாய்ச்சொல்லில் வீரையாகன்னா இவள் இருக்கிறாள். ஆக நாணாதாய் வெட்கமில்லாதவளே, நாவுடையாய் நாணாதாய்ங்கிற அளவுக்கு துணுக்குன்னு பேசிவிட்டா. சுருக்குன்னு பேசுறதுங்கிற மொழியோ அப்படி பேசிட்டா. உள்ளே இருக்கிற நினச்சிண்டா, எப்படி நாம் குற்றவாளி தான் போல் இருக்கு, இவர்களும் அப்படித்தான் சொல்கிறா, அப்போ நாம் போகாமலே இருந்துருவோமா, நம்மை எதற்கு அழைக்க வருகிறார்கள் என்ன உள்ளே இருக்கிறவர் நினைக்க, நாவுடையாய் வாக்ஷ வாக் வைபவம் படைத்தவளே, இதை வச்சுட்டு தான் நாங்கள் பகவானிடத்துல பேசணும்னு இருக்கோம். எங்களுக்கெல்லாம் பக்தியோட வந்துட்டோமே தவிர யாரான ஒருத்தர் எடுத்து பேசணும் இல்லையோ. ஒரு கூட்டத்தோட மகஜர் எழுதி எடுத்துன்னு போவா. பிரதான மந்திரியை பார்க்க போகிறோம், இப்போ ஜனாதிபதியை பார்க்க போகிறோம்னா ஒரு நூறு பேர் வரிசையாக ஊரெல்லாம் போய் எழுதி காயத்தில் எடுத்துன்னு போனால் ஒத்தரே ஒருத்தர் உள்ளே போகலாம் பேசலாம்னுவா. நூறு பேரை உள்ளே விட மாட்டான். ஒருத்தர் போகலாம்னா யார் பேசுறது? பேச தெரிஞ்சவன் தானே உள்ளே போய் பேசணும். அதுக்குன்னு ஒருத்தர் கூட்டின்னு போகணுமோ இல்லையோ. நாங்கள் பஞ்சலட்சங்குடி பெண்களும் போனாலும் பிரயோஜனம் இல்லை. உனக்கு தான் நாவன்மை இருக்கிறது, நாங்கள் எதற்கு வந்திருக்கிறோம்னு எடுத்து பேசணும். வாசல்லையே வாயிற்காப்போம் தடுப்பன், உள்ள விடணும்னு பேசி அனுமதி வாங்கியாகணும். நாங்கள்லாம் பயந்து போய் வாசல்ல விடலைன்னா நின்றுடுவோம். நந்தகோபாலன் எங்கு வந்தீர்னு கேட்பார், பயந்தே போடுவோம். யசோதை என்ன கீழே கண்ணனை புகார் பண்ணாப்பில் இப்பவும் புகார் பண்ண வந்தியான்வள், பயந்துடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு பேச தெரியாது. நாவுடையாய் உனக்குத்தான் அந்த வாக் வைபவம் இருக்கிறபடியால் உன்னை அழைப்பதற்கு வந்தோம். ஆக வாய்ச்சொல்லில் வீரராக மட்டும் இல்லாமல் எங்களோட வா, எதற்கு வர வேணும்னு கேட்டாள். சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட, வலக்கையிலே ஆழி இடங்கை சங்கத்தை உடைய இவையுடை மால்வண்ணனை மலக்கு நாவுடையேற்கு மாறுளதோ இனி மண்ணின் மிசையேன் ஆழ்வார் பாசுரம். வலக்கையிலே சக்கரத்தையும் இடக்கையிலே சங்கத்தையும் பிடித்த எம்பெருமான் சங்க சக்கரங்களை தரித்தவன் ஓர் அடையாளம்.
ரெண்டாவது பங்கையக்கண்ணான் புண்டரீகாட்சன், தஸ்யதா கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷினி என்று உபனிஷத்து ஓதினபடிக்கு மிக அழக கண் படைத்தவன் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையனை பங்கைய கண்ணானை பாட. கீழ்ப்பாசுரத்திலே போதரிக்கண்ணினாயினு பாகவதோத்தமனினுடைய கண்ணழகு, இப்பாசுரத்திலே பகவானுடைய கண்ணழகு, பாகவதனுக்கும் கண்ணழகு பகவானுக்கும் கண்ணழகு, இது ரெண்டு பாசுரத்துக்கும் சேர்த்தி. மற்றொன்று கீழப்பாசுரத்தில் போதரி கண்ணினாயின்னு கண்ணழகு, இப்பாசுரத்தில் நாவுடையாயின்னு நாவழகு. கண்ணழகும் நாவழகும் ஒரு ஆச்சாரியனுக்கு தேவை. ஆச்சாரியன் இருந்தாலே அவர் கண்ணு அழகா இருக்குன்னு சொன்னால் அப்போ நல்ல ஞானம் இருக்கிறது, நல்ல கிருபை இருக்குன்னு அர்த்தம். அவருடைய நாக்கு அழகா இருக்குன்னா எடுத்து சொல்லும் வன்மை இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆச்சாரியன் இருந்தால் இந்த ரெண்டு இருந்தால் தானே முடியும். அவருக்கு நிறைய ஞானம் இருக்கணும். கண்ணுனாலே ஞானம், கூர்மையான ஞானம் படைத்தோர், கூர்மையான பார்வை படைத்தோர். அதனால் சக்ஷுசுங்கிறது ஞானத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால தான் போதரி கண்ணினாய்ங்கிறதை ஆச்சாரியனுக்கு இருக்கிற ஞானக்கண்ணாக கொண்டு, நாவுடையாய்ங்கிறதை ஆச்சாரியனுக்கு இருக்கிற வாக் வன்மையாக கொண்டு, இந்த இரண்டும் இருப்பவன் சிறந்த ஆச்சாரியன்னு கொண்டாடப்படுகிறான் என்ன இந்த ரெண்டு பாசுரத்துக்கும் நாம் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். ஆக நாவுடையாய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட எழுந்திராய் என்று பதினாலாவது பாசுரத்தின் அர்த்தம்.